Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நாம ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை அஸ்ட்ராலஜி வழியா பார்த்திருக்கோம். ஆனா இந்த பதிவுல டரட் கார்டு ரீடிங் வச்சு இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான பொது பலனும் முருகன் மெசேஜையும் சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு tarot card reader and spiritual ஹீலருமான Sara அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மீன ராசிக்கு பொது பலன் எப்படி இருக்கு?
ஸோ மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீன ராசி இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இந்த மாதத்தில் ரொம்ப யாருக்கிட்டையும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இவங்களை இவங்களே தனிமைப்படுத்திப்பாங்க அப்படின்னு இருக்கு. அந்த தனிமைப்படுத்தலில் இவங்களோட லைஃப்க்கு உண்மையாக என்ன தேவை, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், என்ன பர்பஸ் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி, உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்களுக்கும் பாசிட்டிவான ஒரு சில மாற்றங்கள் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு இவங்களை தனிமைப்படுத்திக்கிட்டாங்கன்னா, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒரு மாதிரி செலப்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கேதரிங்ஸ்லாம் இல்லாமல் தனிமைப்படுத்திக்கிட்டாங்கன்னா ஃபேமிலி ரீதியாகவும் சரி பர்சனல் லைஃப்லேயும் சரி ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய பெஸ்ட்டாக வர்றதுக்கான சரியான ஒரு வழிகாட்டுதல் அண்ட் சரியான ஒரு பாதை கூட அவங்களுக்கு புலப்படும். அவங்களோட பர்பஸ் என்னன்றது தெரிய வரும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ரீடிங்கில் வருது.
மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ மீன ராசி புரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, சீக்கிரமே இவங்களுடைய வாழ்க்கையில வந்து மங்களகரமான நிகழ்வுகள் வந்து நிகழ இருக்கு. அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இல்லை வீட்டில் வந்து சதாபிஷேகம் சதாபிஷேக விழா அண்ட் வேறு விதமான சுப நிகழ்வுகள் இதெல்லாம் அவங்க வீட்டில் நடக்க இருக்கு. மங்களகரமான சில ஒலிகள் வந்து அவங்க வீட்டில் கேட்க இருக்கு. ஸோ அதற்கு இவங்க ரெடியாக இருக்கணும். அப்போ அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஏதாவது முரண்பாடுகள், கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அதெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கடைபிடிக்கணும். ஸோ இதை பண்ணால் போதும், சீக்கிரமாக அந்த மங்கள நிகழ்வுகளை முருகர் அவங்களுக்கு நிகழ்த்தி கொடுப்பாரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க கூட பிறந்தவங்களுடைய துணை இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தேவைப்படுது. அதனால கூட பிறந்தவங்களோட என்ன ஒரு மனஸ்தாப மனக்கசப்புகள் இருந்தாலும் ஸோ அவங்கள வந்து இவங்க கிட்ட இருந்து விலக விடாம இவங்க போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இறுக பிடிச்சிக்கணும் அப்படின்றது. ஸோ எது செஞ்சாலும் கூட பிறந்தவங்களோட ஒரு சப்போர்ட்டோட செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ அப்படி எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா முருகரையே தன் கூட பிறந்தவங்களா நினைச்சிட்டு ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ நினைச்சுக்கிட்டு முருகரோட துணையோட இந்த மாதம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கிழ ஓகே முக்கியமான நிகழ்வுகள் காரியங்களை அவங்க மேற்கொள்ளணும் அப்படின்றதும். அண்ட் முருகர் இன்னொன்று, உனக்கு நான் அண்ணனாவோ தம்பியாவோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு ரூபத்துல உன் கூட தான் இருக்கேன். ஸோ உனக்கு யாரும் இல்லைன்னு நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு மெசேஜை வந்து கொடுக்குறாரு. கவலை வேண்டாம், நான் உன்னோட ஒரு சிறந்த உடன் பிறந்த துணையா நான் இருப்பேன் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கு.
மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறார்?
ஸோ மீன ராசி ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இவங்க வந்து இவங்களை சாந்தப்படுத்திக்கணும். ஏதாவது ஒரு ஏதோ ஒரு மன பிழறல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு கத்தல் கூச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியே அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது இருக்கக்கூடாது. அவங்கள ஃபஸ்ட்டு சாந்தப்படுத்திக்கணும். சாந்தப்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அடுத்து என்ன செய்யலான்றதும் அவங்களுக்கு தெரிய வரும். இப்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலும் நெகட்டிவான சூழல், ஏதோ ஒரு இக்கட்டான சூழல் கூட அவங்கள விட்டு விலகும். ஸோ அதே மாதிரி பய உணர்வு இருக்கும். ஃப்யூச்சர் எப்படி போகுமோ, இதுலேருந்து நான் எப்படி கடந்து வரப்போகிறேன்ற அந்த ஒரு பய உணர்வு கூட இப்படி ஒரு விஷயத்துக்கு கொடுத்துருக்கலாம். முருகர் வந்து உன்னை நீ சாந்தப்படுத்திக்கோ, நான் உன் கூட இருக்கிறேன், என்னை மீறி எந்த ஒரு விஷயமும் உன்னை வந்து போட்டு அழுத்த போகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு தருணங்கள், ரொம்ப மனசு வேதனையாக ரொம்ப ஒரு மாதிரி கொலாப்ஸான தருணங்களில் அதுலேருந்து அவங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு முருகருடைய வேலும் மயிலும் அவங்களுக்கு துணை அப்படின்ற ஒரு உணர்வை அவங்க ஆழ் மனசுல ஸ்ட்ராங்காக அவங்க பதிய வைக்கணும். ஸோ எப்போதுமே கூட அது ஒரு ஸ்லோகன் மாதிரி வேலும் மயிலும் துணை, இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை சொல்லிக்கிட்டே இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மனசு சாந்தமாகிடும். ஸோ அதை அவங்க செஞ்சே ஆகணும். இந்த மா ஆகஸ்ட் மாதத்தோட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
நேயர்களே, உங்க ராசிக்கான பொது பலன்களையும் முருகர் வழிகாட்டுதல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த மனநிறைவோட ஓம் சுப்பிரமணியா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களையும் ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.